கோவையில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிஎஸ்டி கோப்பை ஆண்கள் அகில இந்திய கூடைபந்து போட்டிகள் ஆகஸ்ட் ஒன்பது முதல் பதிமூன்று வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது இது குறித்து பிஎஸ்டி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அரங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் பிஎஸ்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் பிஎஸ்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் செயலாளர் திரு பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது இவ்வாண்டு ஐம்பத்தி எட்டாவது ஆண்கள் பிஎஸ்டி கோப்பை அகில இந்திய கூடைபந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு கோவை பீலமேட்டில் உள்ள பிஎஸ்டி டெக் உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறவுள்ளது இந்த போட்டிகள் இந்திய கூடைபந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைபந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெற உள்ளது குறிப்பாக இப்போட்டிகளில் இந்திய அணிக்காக விளையாடும் ஆறு வீரர்கள் அவரவர் அணிக்காக விளையாடுகின்றனர் வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் மற்றும் பிஎஸ்டி சுழல் கோப்பையும் இரண்டாம் பரிசாக ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் கோப்பை அரையிறுதி போட்டியில் மூன்றாம் இடம்பெறும் அணிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் நான்காம் இடம்பெறும் அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் பரிசாக வழங்கப்படும் என தெரிவித்தார் வணக்கம் ட்ராஃபியினுடைய பேஸ்கட் பால் டோர்னமெண்ட் வந்து ஃபிஃப்டி எயித் எடிஷன் நைன்த் அன்னைக்கு ஆரம்பிக்கிறோம் வழக்கம் போல் இதில் வந்து எட்டு டீம் ஆல் இண்டியா லெவலில் கலந்துக்கிறாங்க அதில் ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் நாங்கள் டோர்னமெண்ட் போன மாதம் நடத்துகிறது ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் வர்றாங்க பிஎஜினுடைய நோக்கமே வந்து யங் பிளேயர்ஸை என்கரேஜ் பண்ணி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இந்த டோர்னமெண்ட் மூலமாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி இந்தியன் டீமில் ஜாயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்தணுங்கிறத எய்மில் தான் இருக்கிறோம் ஐம்பத்தி எட்டாவது டோர்னமெண்ட் நடத்துகிறோம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அந்த விதத்தில் இந்த கோயம்புத்தூர் ரீஜனுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டினுடைய பிளேயர்ஸ் எல்லாத்தையும் விளையாட வச்சோம் அதுலேருந்து ஒரு டீமை செலக்ட் பண்ணி தான் ஸ்டேட் லெவல்லிருந்து இந்த எட்டாவது டீமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க திரு பழனிசாமி அவர் வந்து சிறப்பாக நடத்துறதுக்காக பரிசு தொகையில் வந்து இந்த வருஷம் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம் வெற்றி பெறுகிற அணிக்கு பிஹெசி சுழல் கோப்பையும் அதோட ட்ராஃபியும் கொடுக்குறோம் ஒன் லேக் ருப்பீஸ் ஒரு ஒரு லட்சம் ரூபா பரிசு தொகையாகவும் இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு வந்து எழுபத்தி ஆயிரம் ரூபாயும் மூன்றாம் இடம் பிடிக்கிற அணிக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாயும் நாலாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு இருபத்தி ஆயிரம் ரூபா பரிசு தொகையாக வழங்குகின்றோம் அதுபோக இந்த போட்டிகளிலே சிறப்பாக விளையாடுகிற த பெஸ்ட் பிளேயர் ஆஃப் தி டோர்னமெண்ட் அவருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா மதிப்பு அந்த தொகை வழங்கப்படுகிறது இந்த போட்டியில வந்து தற்போது இந்திய அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்ற ஆறு இந்திய அணி வீரர்கள் வந்து இந்த போட்டியில் இப்போ அவங்கவுங்களுடைய அணிகளில் கலந்து கொண்டு விளையாடுறாங்க நாளையிலேருந்து அவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சுறாங்க ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை வந்து கா ஈவினிங் வந்து துவக்க விழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது துவக்க விழாவுக்கு நமது கோவை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்கள் போட்டிகளை துவங்கி வைக்கின்றார்கள் போட்டிகள் தினமும் மாலை ஐந்து முப்பது மணி அளவிலே நடைபெறும் தொடர்ந்து நடைபெறும் தினமும் நான்கு போட்டிகள் நடைபெறும் பதிமூணாம் தேதி இறுதிப் போட்டிகளுக்கு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்க கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திரு திரந்திக்குமார் பாடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகின்றார்கள் நமது எங்களுடைய பிஎச்ஜி நிறுவனங்களின் நிர்வாக அரங்காவில் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையிலாகவும் பிஏஜி ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய தலைவர் திரு டாக்டர் ருத்ரமூர்த்தி அவர்கள் முன்னிலேயே இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றன